அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அவன் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன். அவனுக்கு மனைவி இல்லாத நிலையில் அவனுக்கு எவ்வாறு பிள்ளைகள் இருக்க முடியும்? அவனே எல்லா பொருட்களையும் படைத்தான். அவன் அனைத்து பொருட்களையும் அறிந்தவன். அவனே உங்கள் இறைவனாகிய அல்லாஹ். அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன். எனவே அவனையே வணங்குங்கள். அவன் அனைத்து பொருட்களுக்கும் பொறுப்பாளன். அவனை கண்கள் பார்க்காது. அவனோ கண்களை பார்க்கிறான். அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன். உங்கள் இறைவனிடமிருந்து சான்றுகள் உங்களிடம் வந்துவிட்டன. அதை கவனிப்போருக்கு அது நன்மையாகும். அதை பார்க்காதிருப்போருக்கு அது கேடாகும். நான் உங்களுக்கு காவலன் அல்லன் என்று கூறுவீராக. மற்றவர்களிடம் கற்றுவிட்டு கூறுகிறீர் என்று அவர்கள் கூறுவதாலும், அறிகின்ற சமுதாயத்திற்கு இதை தெளிவுபடுத்திடவும் இவ்வாறே சான்றுகளை விளக்குகிறோம்.